அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. இன்னைக்கு நம்ம வந்து எந்த ப்ராடக்ட்டை பற்றியும் பார்க்க போகிறதில்ல. முக்கியமாக நம்ம பொருளை, நம்ம ப்ராடக்டை ஏகப்பட்ட விவசாயிகள் வாங்கியிருக்காங்க. எல்லாருமே சார் ரொம்ப நல்லா இருக்குது, ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு பயன்படுத்தினவங்க சொல்கிறாங்க. ஆனால் இப்போ புதுசாக வாங்குறவங்க, புதுசாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, சார் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது சார், உங்கள் ப்ராடக்ட் உண்மையாலுமே ரிசல்ட் நல்லா இருக்குமா சார், எங்கள் ஏரியாவில் யாராவது ஆல்ரெடி போட்டிருக்காங்களா, போட்ட விவசாயிகளோட ஃபோன் நம்பர் அனுப்புங்க, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம் அப்படின்னாங்க. கவலைப்படாதீங்க சார், நம்ம ப்ராடக்டை ஏகப்பட்ட பேர் வாங்கி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ, இது நல்லா இருக்கே.
ஓகே.
அதுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக இப்போ நான் என் ஃபோன்லேயே காமிக்கிறேன். இது வந்து என்னுடைய ஃபோன் சார். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக போவோம். இப்போ இதில் வந்து நம்ம கான்டாக்டுக்கு போயிட்டோங்க. கான்டாக்டில் போயிட்டு பிரிஞ்சால் அப்படின்னு நம்ம சேவ் பண்ணுறோம். பண்ணியிருக்கிறத பிஆர்ஐன்னு டைப் பண்ணுறோம். பிஆர்ஐ. இப்போ இப்படி போட்டாக்க நீங்களே பாருங்களேன், கத்திரிக்காயில் மட்டும் நம்மளது எத்தனை விவசாயிகள் வாங்கியிருக்காங்கன்னு. கத்திரிக்காய் காய்ப்புழு ஆகட்டும், நுனி குருத்து புழு ஆகட்டும், வெள்ளை ஈ ஆகட்டும், நூற்புழு ஆகட்டும், எல்லாத்துக்கும் எத்தனை விவசாயிகள் வாங்கியிருக்காங்க. இது என்னுடைய ஃபோன் மட்டும்தான். நம்ம ஸ்டாஃபோட ஃபோனில் இதே மாதிரி ஏகப்பட்ட கான்டாக்ட் இருக்கும். சரிங்களா? இப்போ கத்திரிக்காயில் இத்தனை விவசாயிகள் வாங்கியிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்து இதில் வந்து கோகனட் நான் வந்து சிஓ சிஓன்னு சேவ் பண்ணியிருக்கேங்க. COCO. இப்போ இப்படி பார்த்தீங்கன்னாக்க கோகனட்டில் காண்டாமிருக வண்டாகட்டும், சிவப்பு கூன் வண்டாகட்டும், வெள்ளை ஈ ஆகட்டும், தஞ்சாவூர் வாடல் ஆகட்டும், இதுக்கெல்லாம் எத்தனை விவசாயிகள் வாங்கியிருக்காங்க நீங்களே பாருங்கள். இவ்வளோ விவசாயிகள் வாங்கியிருக்காங்க. அதனால் இதே மாதிரியே நம்மளுடைய ஸ்டாஃபு கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 18 பேர் வேலை பார்க்குறாங்க. அவங்க ஃபோனில் இவ்வளோ நம்பர் இருக்குது. நீங்கள் எந்த கிராப்பு கேட்டாலும், எலுமிச்சை ஆகட்டும், தக்காளி ஆகட்டும், வெண்டைக்காய் ஆகட்டும், நெல் ஆகட்டும், எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்குது. நம்மளும் கொடுக்குறோம். பொதுவாக வந்து விவசாயிகள் நல்லா இருக்குன்னா வெளியில் யாருக்கும் சொல்லிக்க மாட்டீங்க, சொல்ல மாட்டாங்க. சூப்பராக இருக்குன்னா ஆ ஓகே, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாக்கா ஆ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படிம்பாங்க. ஸோ அவங்களோட கருத்துக்களை கேட்குறது ரொம்ப சிரமம். அவங்க நல்லா இருக்குன்னா கண்ணுப்பட்டு போயிடும்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. இன்னொன்று, அவங்க நேரம் ஒதுக்கணும். இவங்க கால் பண்ணுறப்ப நம்ம நேரம் ஒதுக்கி பேசணும். அதுவுமே வந்து கொஞ்சம் கஷ்டம்.
மிஸ்டர் தோத்தாத்ரி.
டைம் இல்ல.
ஸோ ஆகவே விவசாயிகளே, நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். இவ்வளோ விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தி நல்லா இல்லைன்னா நான் இப்படி உட்காந்து உங்கள்கிட்ட சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க முடியுமா? ஸோ நல்லா இருக்குது, நம்புங்க. நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. நம்ம ப்ராடக்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் நம்பி வாங்கலாம். நல்ல ஈல்டு கிடைக்கும், நல்ல எல்லா பூச்சியும் கண்ட்ரோல் கிடைக்கும். சந்தோஷமாக நீங்கள் வந்து வாங்கலாம். திருப்பியும் சொல்கிறேன், நம்பி வாங்குங்க, சந்தோஷமாக இருங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
Okay, thank you, bye, thank you.
மேலும் விவரங்களுக்கு தொடர்புக்கு 6383233105. இணையதளம் www.rukchobiotech.com.